வே- வேலையை விட்டு ஓடி வர்றாங்க.
இல்ல, எங்களுக்கு அந்த வேலை செய்யறது கல்லு மாதிரி கொஞ்சம் இருக்குது. அதனால கையெல்லாம் காப்பு காய்ச்சிட்டு வாட்டர் ரெண்டே நாள் வேலை செஞ்சாங்க, அந்த கையெல்லாம் காப்பு காய்ச்சிக்கிற மாதிரி ஆயிடுது. அது கொஞ்சம்
இந்த வேலை செய்யறவங்க ஜெயிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கெடுதல் பண்றவங்க ஜெயிச்சிட்டாங்க. நாம் தோத்துட்டோம்.
பேசி போட்டு கொஞ்சம் அந்த கல்லு மாதிரி இருக்கிறது கொஞ்சம் அவ்வளோ கஷ்டமா இருக்குது.
என்ன பண்றது?
ஆனாலும் நாங்க மொத்தம் சாயந்தரம் டைம்ல போயிட்டு ஒரு ரெண்டு நாள் வேலைக்கு வந்தா அதுக்கப்புறம் வேலைக்கு வரதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாங்க ஏறி வேலை செய்யறது.
தண்ணி குடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க ஜிஹெச் பக்கம் அங்கேயே பைப் அறுத்து அங்கேயே பைப் போட்டு மூடி போட்டு விட்டுட்டாங்க. நாங்க டெய்லியும் தூங்கி எழுந்து காலையில அஞ்சரைக்கெல்லாம் அங்க போய் தண்ணி எடுத்துட்டு வந்தோம். ஜிஹெச் போயிட்டு அங்க போய் தண்ணி எடுத்து போட்ட பைப்பெல்லாம் புடிங்கிட்டு போறாங்க. என் ஆட்சி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்ட பைப்பெல்லாம் புடிங்கின்னு போறாங்க.
நீங்க விடாதீங்கம்மா, போட்டு.
குடிக்கிற தண்ணி இங்க வந்து போட்டா மேல இடத்துல நாங்க எப்படி வேலை ஆகும்னு சொல்லிட்டு பைப்பு நோண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. போட்ட பைப்பவே நோண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க.
பைப்பு நோண்ட விடாதீங்க இனிமேல் விடாதீங்க.
குடிக்கிற தண்ணி வந்து நாங்க அவ்வளவு போனோம், ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு நாங்க போயிட்டு இடுப்பு மேல ரெண்டு குடம் தண்ணி எடுத்துன்னு வந்தோம்.
எங்க நாங்க என்ன வந்து வந்து நோண்டுங்க நான் சொல்றேங்க, வீட்டாண்டே வந்து சண்டை பிடிக்கிறாங்க அவங்க. என்னத்துக்கு நீங்க இப்படி போட்டு வச்சுருக்கிறீங்க? அவங்க போட்டுங்கிறது ஒரு ரவை தண்ணி தான் வருது. அதுக்கு ஒரு குடத்துக்கே ஒரு அரை மணி நேரம் நிக்கணும் ஒரு குடம் தண்ணி பிடிக்கணுமாவே. நாங்க அந்த தண்ணியை பாக்கட்டுங்களா இல்ல உங்க ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை ரெடி பண்ணி அனுப்ப முடியுமா? இல்ல வேலைக்கு கீழைக்கு போய் செய்யவா தான் முடியுமா எங்களால? ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா
பைப் போட சொல்லிடுறேன் அது போட்டு.
நீங்க ரெண்டு ரெண்டு விஷயம் சொன்னீங்க. தண்ணி பிரச்சனையும் சொல்லியிருக்கிறீங்க, அதே மாதிரி இந்த வே- வேலையும் ரொம்ப கடினமா இருக்குது அந்த பாறை அப்படின்றீங்க. ஒண்ணு இடம் மாத்துறது, இன்னொன்னு இந்த தண்ணி பைப்பு திருப்பி கொண்டு வரது. ரெண்டுமே நாங்க பேசுறோம்மா. பேசிட்டு என்ன பேசிட்டு சொல்றோம். அந்த என்ன அந்த தண்ணி பைப் பிரச்சனையும் நாங்க கண்டிப்பா போன் பண்ணி பேசுறோம், கண்டிப்பா பேசுவோம். நீங்க எங்க சொல்லியிருக்கிறீங்க, என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்க பண்ணுவோம். நீங்களும் எல்லாம் பண்ணீங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டீங்க, எவ்வளோ நல்லா ஆசையா எல்லாம் செஞ்சீங்க. இருந்தாலும் நம்ம பரவாயில்ல, அது பரவாயில்ல. இந்த பிரச்சனையை பாக்குறதுக்கு போன் பண்ணாலே போதும். இதுக்கு நம்ம எம்பி தான் இருக்கணும், எம்எல்ஏ இருக்கணும்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க பேசுறோம் கண்டிப்பா. நன்றிம்மா, நீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டதுக்கும் எனக்கு எவ்வளவு ஆ- எவ்வளவு ஆசையா அன்பா ஆதரவு கொடுத்தீங்க. இந்த பால பகுதியில் நடந்து போய் தானே ஓட்டு போட்டிருப்பீங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டு நடந்து போய் ஓட்டு போட்டிருப்பீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. நான் நீங்க சொன்ன அந்த ரெண்டு விஷயத்தும் போன்லயாவது பேசி நான் சொல்றேன். சரி.